இந்த ஒரு விஷயம் தெரியாதனால நான் நிறையவே வேஸ்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எடுத்த உடனே நமக்கு எந்த விஷயமும் பர்ஃபெக்டாக வந்துடாது அப்படின்றத நான் இது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? நான் அப்படி என்ன வேஸ்ட் பண்ணேன், என்னத்தை நான் புதுசாக கற்றுக்கிட்டேன் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மாடு கன்று வச்சுருவங்க எல்லாருமே ரெகுலராக கொஞ்சமாவது தயிர் துவை வைப்பாங்க. நானும் அந்த மாதிரி தான் ரெகுலராக துவை வைக்கிற பழக்கம் உண்டு. அது இப்போ வெயில் காலம்னு சொல்லிட்டு சொல்லும்போது பிள்ளைங்களுக்கு இன்னும் அதிகமாகவே கொடுக்கலாம். ஏன்னா வெயிலுக்கு உடம்பு நம்ம எந்த அளவுக்கு கூலிங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக துவை வைப்பேன். அதிகமானா ரொம்ப இல்லை, ஒரு நாளைக்கு 1/2 லிட்டர் பால் தோய் வைப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக வந்து இதுக்கு முன்னே ஒரு முறை ட்ரை பண்ணேன் வெண்ணெய் எடுக்கலான்னு சொல்லிட்டு. பட் வந்து எனக்கு அது கரெக்டாக வரல, அது ப்ராப்பராக எடுக்க தெரில. எந்த ஒரு விஷயமும் நமக்கு ஃபர்ஸ்ட்லேயே கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கறது நம்மளுடைய தப்பு. அந்த மாதிரி தான் சரின்னு சொல்லிட்டு ஒரு முறை வராதுமே நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கப்புன்னு விட்டுட்டேன். சரி இது நம்மளால முடியாது, நம்மளுக்கு இந்த வேலை லாய்க்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் சரின்னு சொல்லிட்டு இப்போ ரெகுலராக பிள்ளைங்களுக்கு தயிர் வச்சு கொடுக்கும்போது தான் சரி ஒரு வேலை ஞாபகம் வந்துச்சு எனக்கு. சரி நம்மளுக்கு அப்போ தோணலையே, எல்லாரும் எடுக்கிறாங்கன்னு தயிரில் வெண்ணெய் எடுக்கிறாங்க, நம்மளால ஏன் முடியாது, ட்ரை பண்ணி பார்க்கலாமே மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ரீசெண்டாக தான் ஒரு 1 வீக்காக தான் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா நம்மளுக்கு எடுத்த உடனே எந்த வேலையும் பர்ஃபெக்டாக வராது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தயிர் நம்ம ரெடி பண்ண ரெடி பண்ண கரெக்டாக அது வந்து அது ப்ராப்பராக எந்த அளவுக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் கடைஞ்சா அது வெண்ணெய் மேலே வந்துடும், அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக. அதே மாதிரி எந்த ப்ரொசீஜரில் நம்ம அது செஞ்சோம்னா அது நமக்கு வெண்ணெய் வரும் அப்படின்றத நான் கற்றுக்கிட்டதுலேருந்து நான் பாட்டுன மொத்தமாக குத்து நோக்கமாக அடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா லைட்டாக பேர்ந்து வர ஆரம்பிச்சு. அப்பயும் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நமக்கு வெக்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா வெறும் நுரை மட்டும்தான் வந்துச்சு, வரல. அப்புறம் சரி இன்னும் கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னும் போது வந்துச்சு. அதுதான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டேன். கண்டிப்பாக இது தெரியாமல் நம்ம இவ்வளோ நாளாக வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம தோய் வைக்கிறது கொஞ்சமான தயிர் இருந்தாலும் நம்ம வீட்டில் கறந்த சுத்தமான பாலுன்றதுனால அதில் ஃபேட் நிறையவே இருக்கும். கண்டிப்பாக அதில் நம்ம நல்லாவே தயிர் எடுக்கலாம். ஆனால் கடைங்களில் வாங்குற பாலில் வந்து இந்த மாதிரி எடுக்க முடியாது. ஏன்னா அது வெண்ணெய் எடுத்துகிட்டு தான் கொடுப்பாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கடைஞ்ச உடனே நல்லா வெண்ணெய் மிதக்குந்து வர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு இதை பார்த்த உடனே ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம தெரியாமல் கண்டிப்பாக இவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 100 மில்லி நம்ம வாங்குறோம்னா குறைஞ்சபட்சம் 70 ரூபா 80 ரூபா ஆயிடுது நெய். நம்ம இவ்வளோ நாள் தெரியாமல் இது வேஸ்ட் பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. நான் தோய் வைக்கிற தயிரில் 4 நாள் எடுத்தால் எனக்கு 100 மில்லி நெய் வந்துடும். அந்த அளவுக்கு தினமும் தூவி வைப்பேன். இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் இதை நம்ம இவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ருந்தோமே அப்படின்னு ரொம்பவே ஃபீலிங் ஆச்சு. சரி போய் போனது போட்டோம், இனிமே வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கடைஞ்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் மத்து வாங்கினதெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னே வாங்கினேன். அதான் நம்மளால முடியலன்னு சொல்லிட்டு போடான்னு சொல்லிட்டு அப்புறம் விட்டாச்சு. அதுதான் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயமும் நம்ம எடுத்த உடனே பர்ஃபெக்டாக வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடியாது. பழக பழக தான் பாலும் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் அந்த வேலை வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வரும். எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் அந்த வெண்ணெல்லாம் கடைஞ்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பலாம் நான் தயிர் தோய் வைக்கல, ஒரு கொஞ்சம் அரை லிட்டருக்கும் கொஞ்சம் கம்மி, ஒரு கால் லிட்டருக்கு கொஞ்சம் மிச்சம், இவ்வளோதான் தோய் வச்சேன். அதுலேயும் எவ்வளோ வெண்ணெய் வந்துடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த வெண்ணெய் பூரா எடுத்துகிட்டு இன்னொரு முறை கடைஞ்சேன். எங்கள் பாப்பாவும் வெண்ணெய் கிருஷ்ணர் வெண்ணெய் திருடி தின்ன மாதிரி நானும் திருடி திருடி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. உன்னால் எவ்வளோ முடியுதோ நீ சாப்பிடு, உனக்கு மிச்சம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இதை நான் அதே மாதிரி மோர் தான் கடையில் போயிட்டு நம்ம மோர் வாங்கி குடிச்சோம்னா அந்த வெயிலுக்கு ஒரு டம்ளர் இங்கே நாங்கள் இங்கே இருக்கிற அந்த லோக்கல் ஏரியாவில் வந்து 20 ரூபா சரிங்களா. அந்த மாதிரி நம்ம வீட்லேயே ஆனால் ஒரு கொஞ்சம் தயிர் நம்ம கடைஞ்சாவே அது குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 டம்ளர் வந்து வந்துடும். இப்போ இந்த பாக்ஸில் இருக்கிற வெண்ணெய் வந்து 2 நாள் தான். இது காய்ச்சினா எனக்குள்ள ஒரு 50 மில்லி கொஞ்சம் கம்மியாக வரும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு டைமு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விஸ்கு வச்சு தான் அடித்தேன் நான். ஏன்னா அந்த மத்து வச்சு அடிக்கும்போது வெறும் நொர நொறையாக வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல. அதுக்கப்புறம் விஸ்கு வச்சு அந்த பாத்திரத்தை கொஞ்சம் சாஞ்சி பிடிச்சி அடிக்கும்போது நல்லாவே கொஞ்சம் வெண்ணெய் திறந்து வர ஆரம்பிச்சு. அதான் ஃபஸ்ட் டைம் நமக்கு தெரிலல்ல, அதனால் அப்புறம் மறுபடியும் விஸ்கும் மத்தும் மாற்றி மாற்றி வச்சு வச்சு கடைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருந்தேன். அது இது மூலிமா நான் கற்றுக்கினது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்ய செய்ய தான் அது வந்து நம்மளுக்கு பழகும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது ஒரு விஷயத்துடைய நுணுக்கத்தை அவங்க கற்றுக்கிட்டவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து அதனுடைய தரத்தை வந்து உயர்த்திடுறாங்க, மார்க்கெட்டிங்காக பண்ணுறாங்க. நம்ம வந்து நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிற வரைக்கும் கண்டிப்பாக எப்போயுமே அந்த வேலை வந்து நம்மளால முடியாது. அதான் சொல்கிறேன், எந்த வேலையுமே எடுத்த உடனே பர்ஃபெக்டாக வராது.